ஓம் சைராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். எங்கே நீ நிராகரிக்க பட்டாயோ அங்கே நீ தலை நிமிர்ந்து நிற்பாய். உங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கலாம். நான் நிராகரிக்கப்பட்ட இடத்துல நான் தலை நிமிர்ந்து நிற்கணும், அது மட்டும் போதும், வேறு எதுவும் வேணாம். ஏன்னா அவ்வளவு அவமானங்கள், அவ்வளவு நிராகரிப்பு, எல்லாரும் என்னை புறக்கணித்த இடத்துல நான் வந்து தனி ஆளாக நிமிர்ந்து நிற்கணும், என்னோடய சுய உழைப்பில் நான் மீண்டு வரணும், என்னோடய குடும்பத்தில், அதாவது என்னோடய குழந்தைகளை நான் நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வரணும். இப்படி தான் ஒவ்வொருத்தரும் வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த பதிவு. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். சீரடியில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம், சாய் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை நடத்தினார் இன்றைக்கி, அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த தலை நிமிர்ந்து நிற்பாய் இதை பற்றி பேசிடலாம். வாழ்க்கையில் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம கடந்து வந்த பாதையில் கசப்பான அனுபவங்களை நம்ம வந்து மனசுலேயே வச்சுருக்கக்கூடாது. அப்படி வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு மன அழுத்தம் தான் மிஞ்சும். மன அழுத்தம் வந்துச்சுன்னா நம்ம எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க மாட்டோம். மன அழுத்தத்தில் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா கடந்த கால நிகழ்வுகள்லேருந்து அவங்க வந்து மீண்டு வரலைன்னு அர்த்தம். கடந்த கால கசப்பான நிகழ்வுகள்லேருந்து அவங்க மீண்டு வரலை, அதுதான் அவங்க மன அழுத்தத்தில் இருப்பதற்கான ஒரு காரணம். அதே மாதிரி ஒருத்தங்க வந்து பயப்படுறாங்க அப்படின்னா எதிர்காலத்தை பற்றி நினச்ச பயம். பயப்படுறாங்கன்னா எதிர்காலத்தை தான் நினைக்கிறாங்க. எதிர்காலத்தில் என்ன ஆகும், நான் நினச்சது நடக்குமா, எல்லாம் சரியாகுமா அப்படின்னு பயம். ஒரு சில பேருக்கு இந்த ரெண்டுமே இருக்கும், மன பாரமும் இருக்கும், அதாவது மன அழுத்தமும் இருக்கும். கடந்த கால நிகழ்வுகளை நினச்சி மன அழுத்தம், இன்னொரு பக்கத்து கவலையும் பயமும், ஏன்னா எதிர்காலத்தை நினச்சி. ஆனால் இன்றைக்கி இந்த நிகழ்காலம் அதை நம்ம எப்படி பயனுள்ளதாக வந்து கொண்டுட்டு வரணும், அதை தான் வந்து யோசிக்கணும். இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ண திங்க் பண்ண நம்ம எதிர்காலத்தில் கண்டிப்பாக நல்லா தான் இருப்போம். நல்லதை நினச்சோம்னா நல்லது தான் நடக்கும். நான் நம்மளோட சேனலில் நான் நிறைய முறை சொல்லியிருப்பேன், நம்ம சாய் பக்தர்களுக்கு, நம்ம சாய் குடும்பத்தினர்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எனக்கு இது நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. என்ன நடக்கணுமோ அதை கேளுங்க. எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை நடக்கும். நிறைய நண்பர்கள் நம்மளே கூட சொல்லியிருப்போம், எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோனோ அதே நடந்துருச்சு அப்படின்னு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அது நடந்துடும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும். நடக்கக்கூடாது நடக்கக்கூடாதுன்னா நடந்துடும். அதாவது நான் அந்த எதிர்மறையான சிந்தனைகள் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. அந்த பயமே என்ன ஆகுனா அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை அதிகமாக்கி கொடுத்துரும். நல்லது தான் நடக்க போகுது, நான் சந்தோஷமாக தான் வாழ போகிறேன்னு நீங்கள் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு அது வந்து உருவாக்கி கொடுக்கும். கடந்த காலத்தில் நடந்த கசப்பான நினைவுகளை மறந்துடுங்க, அதான் நல்லது. அதையே நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அதையே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும், மன அழுத்தம் தான் ஆகும். மன அழுத்தம் வந்ததுன்னா எதுவுமே சரியாக நடக்காது நம்மளோட வாழ்க்கையில். பயம் வந்துடும். இன்றைக்கும் இதான் நடக்க போகுது, நாளைக்கு இதான் நடக்க போகுதுன்னு எதிர்காலத்தை பற்றி பயம் வந்துடும். மன அழுத்தத்துலேருந்து மீண்டு வந்தால் தான் நம்ம எதிர்காலத்தை பற்றி பயப்படாமல் இருக்க முடியும்.
கடந்த கால நிகழ்வுகளை சுமந்துக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? எதிர்காலத்தை பற்றி பயம்தான் வரும். அதே நேரத்தில் கடந்த காலத்தில் நடந்த அந்த கசப்பான நிகழ்வுகள்லேருந்து கற்றுக்கிட்ட பாடத்தை மறக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி நடந்த, இப்போ நடந்துக்கிட்டு இருக்க எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, எல்லா நிகழ்வுகள்லையும் இந்த பிரபஞ்சம் நமக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த பாடத்தை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். கசப்பான நினைவுகளை தூக்கி எறிஞ்சிருவோம். கற்றுக்கிட்ட பாடத்தை எடுத்துக்கிட்டு நம்ம எதிர்கால வாழ்க்கையில் மீண்டும் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வராமல் இருப்பதற்கு நிகழ்காலத்தில் நம்ம என்ன பண்ணணுமோ அதை செய்தாலே போதும், நம்மளோட பாதி பிரச்சனை சரியாயிரும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்மளோட சாமிக்கிட்ட, நம்மளோட சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டா போதும், அவர் பார்த்துக்குவார். இன்றைக்கி சீரடியில் ஒரு விசித்திரமான நிகழ்வு ஒன்று நடந்தது. என்னென்னா, கடந்த ஒரு வாரமாக ஒரு அம்மா வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க எனக்கு. சீரடியில் வந்திருக்காங்க அவங்க. ஒரு வாரத்துக்கு மேலே சீரடியில் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 10 நாள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா, நம்ம கோவிலெல்லாம் இங்கேருந்து சேவை செய்கிறதுக்காக வந்து அப்ளை பண்ணிவிட்டு வருவாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்படிங்க ஷீரடியில் வந்து சேவை செய்வதற்காக சென்னையிலேருந்து ஒரு குரூப்பாக வந்திருக்காங்க. எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு தெரியல, ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேலே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வாரமாக அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட சேனல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க என்கிட்ட பேசினது கிடையாது, அவங்களோட பேரும் தெரியாது, அவங்கள நான் நேர்லேயும் பார்த்ததில்ல. இதுக்கு முன்னாடி அவங்க என்கிட்ட எதையும் வாங்கினதும் கிடையாது. இங்கே ஷீரடிக்கு வந்துட்டேன், நீங்களும் இங்கே தான் இருக்கீங்கன்னு வீடியோலாம் பார்த்தேன் தெரிஞ்சு எனக்கு வந்து ஸ்தவன மஞ்சரி புக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு 10 புக்கு வேணும், எங்கள் கூட வந்திருக்கவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், 10 புக்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்க. சரி அம்மா, நீங்கள் துவாரகாமாயிட்ட வந்து கூப்பிடுங்க, நான் வந்து தரேன் அப்படின்னு சொன்னேன். இது எப்படின்னா 10 நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க கூப்பிடுற நேரத்தில் என்னால் போக முடியல, நான் கூப்பிடுற நேரத்தில் அவங்க வந்து வேலையாக இருக்காங்க. இப்படியே போய்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளாக கடந்து கடந்து போய்கிட்டே இருக்குது. அப்புறம் குரு பூர்ணிமா டைமில் கூட்டம் எவ்வளோ அதிகமாக இருந்துச்சுன்னு தெரியும். அன்றைக்கி நம்ம வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அன்றைக்கெலாம் போகவே முடியலை. நாளைக்கு அவங்க ஊருக்கு போக போகிறாங்க. இன்றைக்கி காலையில் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நாளைக்கு நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம், அதனால் இன்றைக்கி வாங்கினா தான் உண்டு, இன்றைக்கி வந்து புக்கு வந்து கொடுங்க அப்படின்னு. நானும் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து வாங்கிக்கோங்கம்மா, எத்தனை மணிக்கு வரீங்கன்னு கேட்டால் 3 மணிக்கு வரேன் அப்படின்னாங்க. மதியம் 3 மணிக்கு. இடையில என்ன ஆகுது, ஒரு 2 மணிக்கு ஒருத்தங்க ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு. அதாவது இவங்க கூட குரூப்பில் வந்தவங்க எனக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்கள வந்து சேவை செய்வதற்காக அந்த அம்மாவோட சென்னையிலேருந்து ட்ரெயினில் வந்திருக்காங்க. ஒரு வயதான அம்மா, அப்புறம் இன்னொரு அம்மா ஒருத்தங்க, அப்புறம் அவங்களோட மகள் ஒருத்தங்க, மொத்தம் 3 பேர் வந்தாங்க. இந்த மாதிரி ஒருத்தங்க உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி புக்கெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தாங்களா, அவங்க தான் உங்கள் நம்பர் கொடுத்தாங்க, உங்கள் சேனலையும் எங்களுக்கு காமிச்சாங்க. இந்த மாதிரி நாங்கள் சிலையெல்லாம் வாங்கணும், இங்கே பாபாவோட சிலை வாங்கணும், எங்கே வந்து விலை கம்மியாக இருக்கும், உங்களுக்கு காமிக்க முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. நானும் ரெகுலராக வாங்குற கடையை கூட்டி போய் காமிச்சிட்டு இங்கே வாங்கிக்கோங்க, விலையெல்லாம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அவங்கள கொஞ்சம் கூட இருந்தேன். கூட இருந்த சிலையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் துவாரகா மாயில வந்து விட்டுட்டு அப்புறம் ஸ்தவனமஞ்சரி புக்கும் அவங்களுக்கு வந்து கொடுத்தேன். சரியாக 3 மணி ஆக போகுது. அந்த அம்மா எனக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. யார் இவங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்டாங்க என்கிட்ட, ஆனால் அவங்க இன்னும் வரல. அவங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நான் துவாரகாமாய்க்கு வந்துடுறேன், ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன், நீங்கள் வந்து ஸ்தவனமஞ்சரி புக் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லவும், இவங்க 3 பேர் ஆல்ரெடி வந்தவங்க சிலையெல்லாம் வாங்கிட்டு துவாரகாமாய்க்கு வந்துட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டு மொத்தமாக 8 புக்கு எடுத்துகிட்டு இப்போ அவங்க வந்திருக்காங்களே இவங்களுக்கு ஒரு 3 புக்கு கொடுத்துட்டு இவங்க ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவாங்க, அவங்களுக்கு ஒரு 5 புக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்து அவங்க புக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. மீதி 5 புக்கை வச்சுட்டு துவாரகாமாய் பக்கத்தில் அந்த சாவடி பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. மணி வந்து ஒரு 3, 3:10 இருக்கும். ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்னேன். ஃபோன் அடிக்கிறேன் அடிக்கிறேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப். சரி சாமி தர்ஷனுக்கு போயிட்டாங்க போல், அதனால ஃபோனை வெளியே வச்சுட்டு போயிட்டாங்க போல், கோயிலுக்குள்ளே போயிருப்பாங்க, வெளியே வந்துட்டு கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு மதியானம்லாம். கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். மணி வந்து ஒரு 7 மணி ஆக போகுது. நான் துவாரகாமாய் கிட்டே போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஆரத்தி 7 மணிக்கு தான். ஆரத்தியும் முடிஞ்சது. அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாவடியில் போய் சாமி கும்பிட்டுட்டு உள்ளுக்குள்ளே போகலை, துவாரகாமாய்க்குள்ளே வந்து போகலை. கையில் வந்து ஃபோன் வச்சுருக்கேன், அதனால் வந்து உள்ளுக்குள்ளே வந்து போகலை. சாவடியில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு 7:45 இருக்கும். ஃபோன் வருது. யார்? மதியானம் வந்து ஒரு 3 பேர் வந்து புக்கெல்லாம் வாங்கிட்டு போனாங்களா, சிலையெல்லாம் வாங்கிட்டு போனாங்களா, அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. எங்களுக்கு உங்கள் நம்பர் கொடுத்தாங்களே, அவங்கள நீங்கள் பார்த்தீங்களா? அவங்க உங்களை தான் 3 மணிக்கு வந்து பார்க்க வரேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க இன்னும் ரூமுக்கே வரல. சாவியெல்லாம் ரூம் சாவி அவங்கக்கிட்ட தான் இருக்குது. அவங்களோட ரூம்மேட்லாம் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எங்கே போனாங்கன்னு தெரியல. அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃபாக இருக்குது, நீங்கள் பார்த்தீங்களான்னு என்ன கேட்குறாங்க ஃபோன் பண்ணி. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே அப்படின்னு. அம்மா எனக்கு அவங்கள தெரியாது. அதாவது தெரியும்னா நான் இங்கே ஷீரடிக்கு வந்து இப்போ ஒரு வாரமாக தான் அவங்க வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க நேரில் கூட பார்த்ததில்ல, அவங்களோட பேர் கூட எனக்கு தெரியாது, பேரும் தெரியாதும்மா. ஏன் என்னம்மா ஆச்சு அப்படின்னா, இல்லை அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆமாம் மதியானம் 3 மணிக்கு வரேனாங்கம்மா, நீங்கள் சிலை வாங்குற டைமில் தான் அவங்களும் ஃபோன் பண்ணாங்க, வந்துடுறேனாங்க, நீங்கள் போயிட்டீங்க. 10 நிமிஷம் கழிச்சு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தா வரவே இல்லைம்மா, ஃபோன் ஆஃபில் தாம்மா இருக்குது, என்னன்னு தெரியல. பார்த்தா 3 மணிக்கு ஆஃப் பண்ண ஃபோனு கிட்டத்தட்ட மணி 8 ஆக போது ஃபோனே ஆன் பண்ணல. அங்கே தேடிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு அவங்களுக்கு ட்ரெயின் ஊருக்கு வந்து போகணும். ஏன் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். அம்மா பார்த்தா எப்படிம்மா சொல்ல முடியும், அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, அவங்க ஃபோன் பண்ணால் தான் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் ஒரே யோசனை, எப்படி இப்போ நிம்மதியாக இருக்க முடியும்? ஏன்னா 3 மணிக்கு ஃபோன் ஆஃப் பண்ணவங்க, நம்மளை பார்க்க வரேன்னு சொன்னவங்க, 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்னு சொன்னவங்க 10 நிமிஷத்தில் ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு. தனியாக இருக்காங்க, வயசானவங்க, கூட யாரும் இல்லை, மொழி தெரியாது, என்ன ஆனது ஏதானது எதுவும் தெரியல. நான் நைட்டுக்கு வந்து வீடியோ வந்து ரெடி பண்ணணும், மோட்டிவேஷன் வீடியோ வந்து பேசணும். வீடியோ ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன சொல்லி ஆரம்பிப்போம், நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னு பாசிட்டிவாக வந்து பேச ஆரம்பிக்கிறோம். மனசில் இந்த மாதிரி ஒரு சஞ்சலத்தை வச்சுக்கிட்டு எப்படி பாசிட்டிவாக பேச ஆரம்பிக்கிறது சந்தோஷமாக. நானும் 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டின்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஃபோன் வந்து திரும்ப திரும்ப சுவிட்ச் ஆஃப்னே வந்துக்கிட்டு இருக்கு. மணி 8, 8:15 ஆயிடுச்சு. அப்புறம் திரும்ப ஒரு முறை அவங்க வந்து காணும் அப்படின்னு எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்களே, புக்கெலாம் வாங்கிட்டு போனாங்களே, அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணேன். அம்மா அவங்க வந்துட்டாங்களாம்மா, அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே தாம்மா இருக்குது, உங்கள்கிட்ட எதுவும் பேசுனாங்களாமான்னு கேட்டேன். இல்லை தெரியல, நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேராக சாவடிக்கு போனேன். பாபா அவங்க வரேன்னாங்க, 3 மணிக்கு நான் வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க சாயி. ஆனால் இன்னும் காணோம் அவங்கள. வயசானவங்க, கூட யாரும் இல்லை, அவங்களுக்கு மொழியும் தெரியாது. அவங்க பத்திரமா இருக்கணும், சீக்கிரமாக என்கிட்ட பேச வைங்க, நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன் சாயி, இல்லைனா இதையே யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். சாமியை கும்பிட்டுட்டு மகாலட்சுமி கோவில் போகிற வழியில் ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடையில் தான் எப்போதும் டீ குடிக்கிறது. அந்த டீ கடையில் போய்ட்டு டீயை வாங்கிட்டேன், நிற்கிறேன். டீயை வாங்கிட்டு லைட்டாக ஒரு சிப்பு மட்டும் குடிச்சிருப்பேன். குடிக்கிறேன். அந்த அம்மா நம்பர்லேருந்தே எனக்கு ஃபோன் வருது. தம்பி எங்கேப்பா இருக்கீங்க? அவங்க நார்மலாக பேசுகிறாங்க. தம்பி 3 மணிக்கு வர முடியலப்பா, தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் இப்போ ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட இருக்கேன், சாவடிக்கு தான்ப்பா வந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சாவடிக்கு வாங்க அப்படின்றாங்க. மறக்காமல் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்கப்பா, எனக்கு வந்து 5 சமண மஞ்சரி புக்கு வேணும், நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு, கூட வந்தவங்களாம் கேட்டாங்க, அதனால் 5 புக்கு கொடுங்கப்பா, இல்லைன்னு சொல்லிடாதீங்கப்பா, அங்கே சாவடிக்கிட்ட தான்ப்பா நான் வந்துக்கிட்டு இருக்கேன், வந்துருங்கப்பா அப்படின்றாங்க. எங்கே வர சொல்கிறாங்க? சாவடிக்கு வர சொல்கிறாங்க. நான் அப்போ தான் 2 நிமிஷம்தான் இருக்கும் அங்கே போய் நான் பாபா கிட்ட சாயிட்ட சொல்லிட்டு வந்தேன், சாயி அவங்கள எனக்கு பேச வைங்கன்னு. அடுத்த 2 நிமிஷத்தில் அவங்க பேசுகிறாங்க, சாவடிக்கே வர சொல்கிறாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களோட கூட தங்கியிருக்கவங்களாம் அவங்கள தேடிக்கிட்டு இருக்குது, அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆனதுனால அவங்க எல்லாம் வெளியே நின்றுட்டு இருக்குது, ரூம் சாவிலாம் இவங்கள்ட்ட தான் இருக்கான், அப்புறம் நான் வேறு இங்கே வந்து பயந்துக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நார்மலாக பேசுகிறாங்க. நான் ஃபோனையே கட் பண்ணாதீங்க, நீங்கள் ஃபோனையே கட் பண்ணாதீங்க, லைன்லேயே இருங்க. இல்லைப்பா இங்கே ஒரே சவுண்டாக இருக்குது, நான் ஃபோனை வச்சிடறேன், நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். ஐயோ நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது, உங்களை நேர்லேயும் பார்த்தல, நீங்கள் ஃபோன் பேசிக்கிட்டே இருங்க, நான் நடந்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்கள ஃபோனை கட் பண்ணவே விடலை. ஏன்னா திரும்ப எங்கேயாவது காணா போயிடுவாங்கன்னு எனக்கு பயம். அப்படியே அவங்க ஃபோன்லேயே லைனில் இருக்க சொல்லிட்டு டீயை கூட குடிக்காமல் அப்படியே தூக்கி போட்டுட்டு ஓடி வரேன். நான் சாவடிக்கு வரேன், அம்மா ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அம்மா நான் தாம்மா ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா ஃபோனை கட் பண்ணுறாங்க. ஏம்மா ஃபோனில் ஆஃப் பண்ண? இல்லைப்பா நான் கோயிலுக்கு போனால் ஃபோனை சைலண்ட்டில் போட்டேன், ஆஃப் பண்ணி வச்சேன், அதை எப்படி ஆன் பண்ண என்னன்னு தெரில எனக்கு. இப்போ தான் ஒரு பையன்கிட்ட கொடுத்து ஆன் பண்ணி தர சொன்னப்பா, அவன் ஆன் பண்ணி கொடுத்தோன்னே அவனுக்கு ஃபோன் பண்ணப்பா அப்படின்றாங்க. அப்புறமா தான் சொல்கிறாம்மா, அவங்க கூட வந்தவங்களாம் உங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவங்களுக்கு தேவையான அந்த புக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் நானே ஒரு ஆட்டோ பிடிச்சி, தெரிஞ்ச ஆட்டோவை பிடிச்சி பத்திரமா அனுப்பி வச்சேன். அதுக்கப்புறம் அவங்களும் ரூமுக்கு போயிட்டு, அப்பா நான் ரூமுக்கு வந்து சேர்ந்துட்டேன்ப்பா அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா தான் நான் மூச்சே விட்றேன், கொஞ்சம் நிம்மதியானதே அதுக்கப்புறமா தான், அப்பாடா கிடச்சிட்டாங்க நிம்மதியாக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் யோசிக்கிறேன், நம்ம சாவடிக்கு போயிட்டு வந்தது, அடுத்த 2 நிமிஷத்தில் அவங்க ஃபோன் பண்ணி சாவடிக்கே வர சொன்னது, அதுக்கப்புறமா தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு. அது வரைக்கும் நான் அதை வந்து உணரலை. நார்மலாக ஏதோ நம்ம போனோம், அவங்க ஃபோன் பண்ணாங்க, பயந்துக்கிட்டே இருந்தோம், அவங்க திடீர்னு ஃபோன் பண்ணாங்க, நம்ம வந்துட்டோம், அவங்கள அனுப்பி வச்சிட்டோம், அதுதான் எனக்கு தெரிஞ்சதே தவிர எனக்கு நான் மறந்தே போயிடுச்சு. நம்ம சாவடிக்கு போனோமே, போய் சாமி கும்பிட்டோமே, அடுத்து 2 நிமிஷத்தில் அங்கே நம்ம டீ கடையில் நிற்கும் போது டீயை கூட குடிக்காமல் தூக்கி போட்டுட்டு உடனே ஓடி வந்தோமே, இங்கே எல்லாமே 2 நிமிஷத்தில் நடக்குது. சாவடிக்கு போயிட்டு வரேன், திரும்பி அதே சாவடிக்கு வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறமா தான் ரியலைஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஓடுறேன் சாவடிக்கே. சாய்க்கு நன்றி சொல்லிட்டு வந்தேன் போயிட்டு.
ரொம்ப நன்றி சாயி அப்படின்னா. வேறு எதுவும் சொல்லலை, ரொம்ப நன்றி சாயி அப்படின்னா. வேறு என்ன சொல்கிறது, வேறு என்ன செய்ய முடியும்? இப்படி ஒரு விசித்திரமான ஒரு நிகழ்வு இன்றைக்கி நடந்துச்சு. உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் இப்போ சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ தான் நடந்தது. இந்த வீடியோ பேசுகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எல்லாமே நடந்து முடிஞ்சது. உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நானும் அதை படித்து தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப விசித்திரமான ஒரு நாளாக இன்றைக்கி வந்து அமைஞ்சது. எல்லாமே நல்லபடியாக நடந்தது. அதான் நம்ம சாய் நம்ம கூட இருக்காரு, நம்ம எதுக்கும் பயப்பட வேணாம், எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.